இந்த ஆண்டு செய்திருப்பது ஏன் அப்படின்னு கேட்கிறார். அதை ஏன் நீங்கள் ஏற்கனவே நிறுத்திவிட்டீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. சரண் செய்த விடுப்பினை, அந்த Surrender செய்யக்கூடிய அந்த EL Surrender வாய்ப்பினை யார் நிறுத்தியது? நிறுத்தியது நீங்கள் தானே நிறுத்தினீர்கள். நீங்கள் நிறுத்தியதை மீண்டும் நாங்கள் ரெஸ்டோர் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். எனவே நிறுத்தியது நீங்கள் ஏன் நிறுத்தினீர்கள்? கொரோனா வந்த காலத்துக்கு அந்த கலைஞர் அவர்களால் கொண்டு வந்தப்பட்ட அந்த ஜிஓவை நிறுத்தியது நீங்கள். நிறுத்திய நீங்கள் இன்றைக்கு ஏன் இப்போ 26 கொடுத்துருக்கீங்கன்னு நீதி கண்ணீர் வடிக்கிறீர்கள். அரசு ஊழியர்கள் போராட்டம் செய்கிற போது அரசு ஊழியர்கள் எல்லாம் சிறையிலே அடைத்த ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது யார் ஆட்சி என்பதையும் நான் உங்கள் மனசாட்சியினுடைய பொறுப்பிற்கு விட்டு விடுகிறேன்.
மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்கள் அரசு என்ன நடவடிக்கை எடுக்க என்று சொல்லியிருக்கார். இவர்களெல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அழைத்து பேச வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், நிதித்துறை பொறுப்பில் இருக்கக்கூடிய நான், நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் ஆகிய 4 பேரும் அவர்களெல்லாம் அழைத்து அவரிடத்தில் அவருடைய குறைகளை எல்லாம் கேட்டு அவர்கள் என்ன என்ன கோரிக்கையில் சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் விரிவாக கேட்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்திலே நாங்கள் விவாதித்து, நிதித்துறையினுடைய செயலாளர் மற்ற அனைவரும் தலைமைச் செயலாளர் விவாதித்து அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கோரிக்கையில் நிதியினுடைய நிலைமைகளை கருத்திலே கொண்டு ஏற்கனவே உங்களுடைய ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த EL Surrender என்பதை நாம் ரெஸ்டோர் செய்ய வேண்டும் என்பதற்காக அதற்கு மீண்டும் உயிரூட்டம் தந்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்பதை நான் சொல்லுகிறேன். எனவே என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறேன் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பினை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த நிதிநிலை அறிக்கையிலே நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்கள் ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். அவரே அதை சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். காரணம், Surrender லீவ் என்பதை நிறுத்தப்பட்டது என்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒருபோதும் நிறுத்தப்படவில்லை. அது கடந்த அதிமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்டது. எனவே அதற்கான தகவல்களை மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்கள் அவர்கள் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.